வரோம். கூலி படத்துக்காக எவ்வளவு எதிர்பார்ப்போட இருக்கீங்க?
ப்ரோ, இது லோகேஷ் கனகராஜோட மூவின்றனால நிறையவே எதிர்பார்க்குறோம். இதெல்லாம் எல்சியூல கனெக்ட் ஆகுமான்னு கேட்குறாங்க. அது லியோ இல்லை விக்ரம் கூட கனெக்ட் ஆகுதான்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு பென்ஸ் படத்தோட இது கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. பென்ஸ் கன்ஃபார்ம் எல்சியூல இருக்கு. இப்போ கூலி பென்ஸ் கூட ஜாயின் ஆகுதுன்னா அது என்ன ஆகும்? எல்லாமே எல்சியூல தான் வரப்போகுது. இவர் எடுக்கிற 10 படமும் எல்சியூல தான் வரப்போகுது.
லோகேஷ் கனகராஜ்.
அது கொஞ்சம் நம்ம தீவிரமா விசாரிக்காம படம் பாருங்க, கன்ஃபார்ம் நல்லா இருக்கும். இது கன்ஃபார்ம் எல்சியூ தான், எனக்கு தெரியும். இந்த படத்துக்காக ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கிறோம். விக்ரம் படத்தோட நிறைய எதிர்பார்ப்பு இருக்கிறோம் கன்ஃபார்ம்.
இப்போ நீங்க ட்ரைலர் பார்த்தீங்கல்ல, ட்ரைலர் பார்த்த உடனே எங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் ஐயோப்பா பயங்கரமா இருக்கு அந்த மாதிரிலாம் இருந்தது.
ட்ரைலர் பார்த்தோம் ப்ரோ. எங்களுக்கு இன்னும் சவுத் இந்தியன்ஸ்ல வந்ததுலாம் ப்ரோ, அமீர் கான் அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா ப்ரோ ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் ஆச்சு. நம்ம தமிழ்ல வந்து பண்றதை விட்டு அவர் ஃபுல் இந்தியாவோட மொத்தமே கனெக்ட் பண்ணலான்னு பாக்குறாரு. இப்போ லாஸ்ட் மூவில மொத்தம் பேன் இந்தியாவே மொத்தம் நிக்க வச்சாருன்னா அது 100 க்ரோர். இப்போ ஒரு அவதார்லாம் 2000 3000ன்றாங்க.
அவெஞ்சர்ஸ் ஆட்டம்
அவெஞ்சரு அவதார் எல்லாம் மீறி நம்ம தமிழ் சினிமாவை எங்கேயோ பீக்குக்கு போயிட்டு ப்ரோ கன்ஃபார்ம். இந்த கூலி படத்துக்காக வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது எல்சியூல கனெக்ட் ஆச்சுன்னா கன்ஃபார்ம் தமிழ் சினிமா தான் ப்ரோ. இதுக்கப்புறம் அவெஞ்சர்ஸ்னா இருக்கட்டும், அவதார்னா இருக்கட்டும், யாருன்னா இருக்கட்டும், மார்வல் இருக்கட்டும், டிசிஸ் யாருன்னா இருக்கட்டும், தமிழ் சினிமா தான் ப்ரோ பிளாஸ்டிக். இது எல்சியூல கனெக்ட் ஆகணும். அதுக்காக நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன். லோகேஷ் கனகராஜ் நம்பிக்கை.
லோகேஷ் கனகராஜ் படம்னா மட்டும்தான்
ஆமா ப்ரோ, அது ஒரு காரணம் தான்.
சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் நடிச்சிருக்காரு. அந்த மனுஷனை பார்த்து
அந்த அதெல்லாம் பரவாயில்ல ப்ரோ, அதெல்லாம் போனா போட்ட பரவாயில்ல ப்ரோ. லோகேஷ் கனகராஜ் மேல நம்பிக்கை வைக்கிறேன். மொத்த படமும் ஒன்னா ஜாயின் பண்ணுவாருன்னு அவரை நம்பியிருக்கோம்.
அவர் மட்டும் தான் நம்பியிருக்கீங்க.
எல்லாமே ஜாயின் பண்ணிட்டாருன்னா அவர் ஒண்ணுமே பண்ண முடியாது. தமிழ் சினிமா ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த ஒரு படத்துக்காக ரொம்ப வெயிட் பண்றோம். இந்த ஒரு படத்திலே தெரிஞ்சிடும் எல்லாமே எல்சியூல கனெக்ட் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. இந்த ஒரு படம் தான் காரணம்.
அவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணல ப்ரோ. ஏன்னா எல்லாம் ஹைப் ஏற்றிட்டு இருக்காங்க. எப்படியும் நல்லா இல்லாமல் போச்சுன்னா அதனால பார்க்க வேணாம்.
மன கஷ்டமாயிடும்.
அதனால வந்துட்டு நேரில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலான்னு.
நீங்க கூலி ட்ரைலர் பார்த்தீங்களா?
பாதி தான் பார்த்தேன். அதுக்கப்புறமா ரொம்ப இது இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் வேணான்னு.
அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்ல?
பிடிச்சிருச்சு, நல்லா தான் இருந்துச்சு. ஒரு ஒருத்தவங்களோட இது என்ட்ரியும் நல்லா இருந்துச்சு. அதனால எதிர்பார்க்குறேன். பட் ஆனால் எப்படி வரும்னு தெரில. அதனால வெயிட் பண்ணி பார்ப்போம்.
எல்சியூல வருமா?
எல்சியோவில் எல்லாரும் ரோலெக்ஸ் எண்டிங்கை பற்றி பேசிட்டு இருக்காங்க. டக்குன்னு கடைசியில் மியூசிக் வரும்னு பார்ப்போம். வந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
லோகேஷ் கனகராஜ் யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி வருது, அதை பார்த்து
என் தலைவனே போயிட்டான், அப்புறம் எதுக்கு நான் பார்த்துக்கிட்டுங்கிற மாதிரி தான்
இல்ல ப்ரோ, அவர் சொல்லியிருக்காருன்னா நான் லியோ 2 எடுக்கிற மைண்ட் செட்ல தான் இருக்கிறேன்.
இருக்காரு. என்ன இப்போ ஜனநாயகம் முடிச்சுட்டு
அவர் இப்ப என்ன சொல்லிட்டாங்க, நான் எல்சியூ முடிக்கிறது என் தலைவன் இல்லாம முடிக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு.
அதான் அப்படி சொல்லிட்டாரு.
அது வரைக்கும் ஒரு மாசத்துல
ஆனா வந்துச்சுன்னா என் தலைவன் லோகேஷ் கெத்து, இல்லைன்னா ஏத்துக்காத மனசு.
அப்படி இல்லை ப்ரோ, லோகேஷ் கனகராஜ் அது வந்து தமிழ் சினிமாவில் புது புது விஷயம் கண்டுபிடிச்சு.
அவரு பண்ணிடுவாரு, என் தலைவரை வச்சு எடுக்க வரான்னு தெரியல.
அது உண்மை. இப்ப நீங்க வந்து எல்சியூ வந்து நீங்க இந்த அவெஞ்சர்ஸ் அந்த மாதிரிலாம் எக்ஸ்பெக்ட் பண்றீங்க, அந்த மாதிரி வர நினைக்கிறீங்களா, இல்ல சிம்பிளா முடிஞ்சிடும்னு நினைக்கிறீங்களா?
எப்படியும் போகும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த லெவலுக்கு தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ அதனால நம்பிக்கை இருக்கு, பார்ப்போம்.
அதான் ப்ரோ, இப்போ நீங்க என்னன்னா இப்போ எல்லா ஸ்டார்ஸையும் வச்சு ஒரு படம் லாஸ்டா பண்ணுவாங்களா, இல்ல அந்த அவெஞ்சர்ஸ் எண்டிங்
எப்படியும் என்ன எப்படியும் எண்டிகேமுக்கு அந்த அது மாதிரி கண்டினியூட்டி எப்படியும் இருக்கும். இப்போ ரோலெக்ஸ் எடுத்துட்டு அந்த மாதிரி அடுத்து கைதி எல்லாத்தையும் ஜாயின் பண்ணுற மாதிரி இதையும் ஜாயின் பண்ணிடுவாங்க. எப்படியும் பண்ணாங்கன்னா நான் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும்.
நீங்க எவ்வளவுதான் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க எங்களுக்கு அது மட்டும் சொல்லுங்க.
ஒரு 5க்கு ஒரு 3.5 சொல்லலாம்.
5க்கு 3.5. அவ்வளோ நேரம் நீங்க
அவ்வளோதான் எதிர்பார்க்குறேன்.
ரொம்ப எதிர்பார்ப்போட எல்லாரும் இருக்கோம். பார்ப்போம் என்ன நடக்குன்னு. ட்ரெய்லர் வேற நல்லா இருந்துச்சு. பார்ப்போம் லோகேஷ் என்ன பண்ணியிருக்காருன்னு.
இல்ல, இது லோகேஷ் கனகராஜும் அதாவது ரஜினியோட காம்போ, இந்த காம்போ நீங்க எவ்வளவு
ஆமா, எப்படிதான் இருந்தாலும் லோகேஷ் வந்து கமல்ஹாசனோட ஃபேன் தான், தீவிர ஃபேனு. அதனால என்ன வச்சு செஞ்சிருக்காருன்னு பார்ப்போம்.
ஒருவேளை அங்க விக்ரம கொஞ்சம் ஹைய பண்ணிட்டு இங்க டவுன் பண்ணிட்டாருன்னா அப்புறம்?
அதுக்கு வாய்ப்பு இல்லை ப்ரோ. எல்லா காம்பினேஷனும் எல்லாத்தையும் லோகி உள்ள போடாம பண்ண மாட்டாரு, அதெல்லாம் பண்ணுவாரு கண்டிப்பா.
இல்ல ப்ரோ, இப்போ நீங்க வந்து அது எல்சியூவா வருது, அதாவது அவெஞ்சர்ஸ் எண்டிங் பாத்தீங்களா, அந்த அவெஞ்சர்ஸ் கேமா வருது.
ஓகே ஓகே.
இப்போ அவெஞ்சர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா ஹீரோஸ்க்குமே இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், சரிங்களா?
ம்.
அதாவது அவங்களுக்கு ஒரு பவர் இருக்கும், அதை வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ நீங்க வந்து சொல்ற மாதிரி எல்சியூ உள்ள ரஜினியோ கமலோ எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கான ஸ்பேஸ் வரணும்ல.
ஆமா, எல்லாத்துக்கும்
அப்ப லோகேஷ் கனகராஜ் என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
எல்லாத்துக்கும் ஒரு ரோல் கொடுத்துருக்காரு. ரஜினிக்கும் கொடுத்துருக்காரு, கமலுக்கும் கொடுத்துருக்காரு, ரோலெக்ஸுக்கு கைதிலையும் கொடுத்துருக்காரு. அவங்க அண்ணனுக்கு இப்போ ஒரு புதுசா ஒரு நடிகர் இருக்காரு தெரியல, அவருக்கும் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம்
என்ன நடக்குது உங்களுக்கும் தெரியல.
இது என்ன நடக்குன்னு பார்ப்போம் ப்ரோ. 14ஆம் தேதி ஆகஸ்ட் 14 வெயிட் பண்ணிக்கிருக்கேன்.
ஆகஸ்ட் வெயிட் பண்ணி.
டிக்கெட் கிடச்சுன்னா தூக்கி அடிக்க வேண்டியதான்.
சரி,
எக்ஸ்பெக்டேஷன் வைஸ் வந்து கொஞ்சம் அதிகம் தான். அந்த ட்ரைலர் வந்த அப்புறமா கொஞ்சம் வந்து ஒரு சின்ன ஒரு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னே சொல்லலாம்.
இந்த ஃபுல் ட்ரைலர் எப்படி இருக்கும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்?
ஓ, எனக்கு ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது எனக்கு பேட்டையோட ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாகவே ஃபீல் ஆச்சு. ஏன்னா அதே மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் பையனையோ பொண்ணையோ காப்பாத்துறது, அதேனால எனக்கு ஒரு பேட்டையோட ஃபீல் ரொம்ப அதிகமாக இருந்தது.
மேபி
பட் எல்சியூவில் வருமா வராதான்றது நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
இப்போ இல்லை, லோகேஷ் கனகராஜும் ரஜினி சாரோட காம்போ உங்களுக்கு எப்படி இருக்கு?
காம்போ வைஸ் வந்து அது எனக்கு அந்த கமல் கூட விக்ரம் பண்ண அந்த காம்போ மாதிரி எனக்கு பெருசாக ஒரு ஃபீல் வரல. பட் மேபி ஃபிலிம் வந்த அப்புறம் ஒரு நல்ல ஹைப் கொடுக்கலாம். மேபி எல்சியூவில் வந்து இன்னும் ஒரு பெரிய ஹைப் இருக்கும்.
இல்லை, எல்சியூல வரதுக்கான சான்சஸ் இருக்குன்றாங்க. அப்படி எல்சியூல வந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஓகே.
அதாவது நீங்க படம் பார்க்குறீங்களே, லோகேஷோட ஃபிலிம்னாலே ட்ரக்ஸ் அடிட்டு தான் வருது. மேபி இதுல வேற கான்செப்ட் ஏதாச்சும் போயிருக்காங்களா இல்ல?
ட்ரைலர் பார்க்கும் போது ஏதோ பொண்ணுங்களை வச்சு சம்திங் ஏதோ ஒரு சின்ன அவேர்னஸ் மாதிரி, அவேர்னஸ் இருக்காது, மேபி ஏதோ ஒரு ஸ்மக்லிங் மாதிரி ஏதோ ஒன்று இருந்திருக்கலாம். ஸோ அதை வச்சு எதனா கனெக்ட் பண்ணுறாங்களான்னு தெரியல. மேபி விக்ரம் படத்தில் சில இடத்துல வந்து கமலும் சொல்லியிருப்பாரு, 30 இயர்ஸ் நான் அண்டர் கிரவுண்டில் இருந்திருக்கேன். இங்கேயும் ஒரு வேர்டு வந்து 30 இயர்ஸாக நான் வந்து இவரை பதுக்கி வச்சிருந்தேன் கூலியா அப்படின்னு ஒரு வேர்டு ரெண்டு இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேபி அவங்க ரெண்டு பேரும் அதுல இருந்தா கனெக்ட் ஆனாங்களான்னு தெரியல. மேபி இருந்தா good.